வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. யாரும் இப்போ இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். இந்த உலகத்தில் நாம் சபை வைத்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். தொழில்கள், வேலைகள், வியாபாரங்கள், பிசினஸ்கள் எதை பண்ணி கொண்டிருந்தாலும் நாம் எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்தை மையப்படுத்தி தான் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். கடவுளுக்காக ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப வரவேற்கிறோம். அதுக்காக நீங்கள் படிக்கிறீங்க, எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நீங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறீங்க. பிரபலமான காரியத்தில் கூட நீங்கள் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க. உலகமே உங்களுக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு பல காரியம் செய்து கொண்டிருக்கிறீங்க. எல்லாம் வரவேற்கத்தக்கது. ஆனால் ரெண்டு காரியங்கள். ஒன்று, இந்த உலகத்தில் கடவுளுடைய சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படுவதனால இன்னைக்கு ரட்சிக்கப்படுற கூட்டங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சபைகள் இல்லாத இடங்கள்ல ஒவ்வொரு கிராமங்களும் இன்னைக்கு புதுசு புதுசாக சபைகள் உருவாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. எல்லாம் துறைகளிலுமே இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட நிலையில ஜனங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். Right, okay. ஆனால் ஒரு காரியத்தில் மாத்திரம் சில தோல்விகள் உண்டு. என்ன என்றால், இந்த ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இந்த பூமியில வெற்றி பெறுகிற எண்ணிக்கை ரொம்ப பாட்டம்ல இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்திலே வெற்றி பெறாமல் இருக்கிறார்கள். அப்ப காரணம் என்ன? இதுதான் பவுல் சொல்லுகிறாரு. எல்லா 1 தீமோத்தேயு 2:4 எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுடையவராக இருக்கிறார். ஆம், எல்லாரும் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இன்னைக்கு வெற்றி பெறுகிறார்களா? இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார்களா? இன்னைக்கு சமாதானமா இருக்கிறார்களா? இன்னைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று பார்த்தால் மிகவும் குறைவா இருக்கிறது. பகைகளோடு, விரோதங்களோடு, கசப்புகளோடு, மனதில் அநேக மாற்றங்களோடு கூட, இன்னைக்கு அநேக வேதனையோடு கூட, சஞ்சலத்தோடு, டிஸ்டர்பன்ஸோடு கூட இன்னைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்ட கூட்டங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காரியத்தை நான் முக்கியப்படுத்துகிறேன். நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டது எவ்வளவு மிகப்பெரிய பிரமாதமோ, அதே போல இந்த உலகத்திலே வெற்றியோடு வாழ்க்கை வாழ்றது அதை விட பிரமாதமாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே வெற்றியா வாழ்வோம், நல்லா இருப்போம். அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன என்றால் சத்தியத்தை அறிகிற அறிவு, கடவுளை குறித்த அறிவு, மனுஷனை குறித்த அறிவு, பிசாசு குறித்த அறிவு, இயற்கை குறித்த அறிவு. இந்த அறிவிலை கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கையில் நடக்குது. நம்ம பிறப்பு நிமித்தம் இன்னொருத்தருடைய நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு நம்முடைய வாழ்க்கை மிகவும் பிரயோஜனமா இருக்கிறது. இதை அறிந்து கொள்வோம், இதை பெற்றுக்கொள்வோம், இதை வளர்த்து கொள்வோம். நாம் சிறந்த நிலையில் இருப்போம். அப்படி சிறந்த நிலையில் இருக்கும் என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.